சிவமுருகேசன் அவர்கள், இளையான்குடி, சிவகங்கை மாவட்டம்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க. எங்கிருந்தோ வந்தார் சிவனடிமை யாம் என்றார், இங்கு வர யாம் பெறவே என்ன தவம் செய்து விட்டோம். நமச்சிவாய வாழ்க. சிவசிவ. முதலில் ஐயா முன்னாள் ஐஜி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமச்சிவாய் வாழ்க. இந்த ஒருங்கிணைப்பு ஒற்றுமை உணர்வு என்ற வகையிலே இதுவரை பலரும் பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், அடிநயன் உட்பட. அதில் வந்து வெற்றியா என்றால் தோல்விதான். நமச்சிவாய வாழ்க. சிவசிவ. இடம், பொருள், ஏவல், சமயம், சந்தர்ப்பம், சாதகம், சூழ்நிலை இவையெல்லாம் ஒருங்கே அமையப்பட வேண்டும். ஆகையினால அந்த வகையில அடியேன் எடுத்த முயற்சி வந்து தோல்விதான். ஒருமைப்பாடு, ஒற்றுமை உணர்வு, ஒருங்கிணைப்பு என்று போகும் பொழுது இதற்கெல்லாம் யார் பாடுபடுகிறார்களோ அவர்கள் மீதே பிரிவினை. ஆஹ் இது பற்றி மேலும் பேச ஆஹ் அடியேன் விரும்பவில்லை. நமச்சிவாய் வாழ்க. ஆஹ் உள்ள கிடக்கை ஆஹ் உள்ள கிடக்கை நமச்சிவாய் வாழ்க. ஐயா அவர்களை வந்து ஒரு ரெண்டு வருடத்திற்கு முன்பு அவர்களுடைய இல்லத்திலே வந்து ஒரு ஐந்து பேர் சென்று சந்தித்தோம். நமச்சிவாய் வாழ்க. அதன் பிறகு அந்த ஐந்து பேருமே இப்பொழுது இல்லை. ஆஹ் அந்த ஐந்து பேர் மீது இருக்கின்ற ஒரு வெறுப்புணர்வின் காரணமாக ஐயா அவர்களை அடியேன் பார்த்து பேசியிருக்கலாம், மேலும் இது பற்றி பல விரிவான விடயங்களை கூறியிருக்கலாம். ஆனால் இந்த உருத்திராக்கம் திருநீர் இது தடுத்து விட்டது. ஆனால் கண்டிப்பாக சூதுமதியாளர்கள் கண்டிப்பாக புறந்தள்ளப்படுவார்கள். அது ஈஸ்வருடைய ஒரு நியாய கணக்கு. சிவசிவன். ஏன்னா சிவலோகத்திலே வந்து பொய் சொன்ன, அதாவது சிவலோகம் எப்பவுமே வந்து உங்களுக்கு அமைதியா இருக்கும், ஆனந்தமா இருக்கும், கற்பக விருட்சமா இருக்கும். இரண்டே இரண்டு விடயங்கள்ல தான் சிவலோகமே கொந்தளித்தது. ஒன்று, அன்னப்பறவை பொய் சொன்னது. இரண்டாவது, அந்த ஆளாள வடித்திற்காக அந்த அந்த விடம் புகை மண்டலமாக இருக்கும் பொழுது அந்த தேவர்கள் எல்லாம் சிவனை நினைக்காமல் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் அந்த கொந்தளிப்பு என்பது வந்தது. சிவசிவன். இப்போ நாமெல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக ஈஸ்வருடைய அருளால ஒரு உத்வேகத்துடன் இந்த இடத்துல நாம் கூடியிருக்கின்றோம். ஒரு நல்ல ஒரு சிறந்த வழிகாட்டக்கூடிய நேர்மையான அப்பழுக்கற்ற ஒரு சுயநலம் இல்லாத ஒரு நல்ல ஒரு ஆத்மா, தலைவன் சொல்லக்கூடாது, நமச்சிவாய வாழ்க. வந்து ஒரு நல்ல ஆத்மா வந்து நமக்கு ஈசனால கிடைத்திருக்கிறது. நம்ம ஏன்னா நம்ம வந்து நம்முடைய பாரம்பரியங்கள் பண்பாடுலாம் நிறைய வந்து சிதைக்கப்பட்டிருக்கிறது, வந்து நசுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால பழைய விடயங்களை எல்லாம் கண்டிப்பாக மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஒரு நூற்றாண்டிற்கு ஒரு முறை ஒரு சிறந்த ஒரு ஆன்மீகவாதியை, ஒரு ஆன்மீக சாதனையாளரை ஈசன் அறிமுகப்படுத்துவார். வள்ளலார் பெருந்தகையார், இது போன்று நிறைய எம்பெருமான் விவேக விவேகானந்தர் இது போன்று. அப்போ நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் இப்போ ஐயா அவர்களுடைய அந்த பேச்சு, அந்த எழுச்சி, வந்து தன்னலமற்ற செயல், இது வந்து அடியன் வந்து ஐயா சிவ ஐஜி ஐயா அவர்களை வந்து முன்னாள் ஐஜி அவர்களை வந்து நான் வந்து புகழ்ந்து காக்கா பிடிக்கிறதுக்காக சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் முகஸ்துதி என்பது முட்டாள்தனமானது. அதாவது ஒரு காரியம் சாதிக்க வேண்டும், ஒரு பிரதி உபகாரம் செய்து பலன் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக செய்தால் அது வந்து முட்டாள்தனமானது. இது வந்து இயற்கை, ஒரு உள்ள கிடக்கை. அதனால வந்து அடியனுக்கு இந்த மனக்கசப்புக்கு ஐயாவையெல்லாம் பார்த்துக்கலாம், இன்னமும் நிறைய பேசிக்கலாம். ஆனா வந்து நான் விரும்பலை. ஆனா ஈசன் வந்து இன்னைக்கு இந்த தஞ்சை இந்த இந்த புண்ணிய பூமியிலே சேர்த்திருக்கிறார். நமச்சிவாய வாழ்க. அதனால நமக்குள்ளே கண்டிப்பாக தயவு செய்து ஒற்றுமை வேண்டும். ஒற்றுமை, ஒருங்கிணைப்பு இந்த கண்டிப்பாக வேண்டும். அதுதான் நான் அடியேன் வந்து தயவு செய்து தங்களிடம் தங்கள் கமலபாதங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறது. ஏன்னா நம்ம வந்து வரலாற்றில் படிச்சிருப்போம், மாலிக் கபூர் மதுரையை மதுரை ஆண்ட பாண்டிய மன்னனை வந்து முற்றுகையிட்டு தோல்வி அடைச்சது, அந்த பாண்டிய நாட்டை கைப்பற்றினார். இது வந்து வரலாறு. அதனுடைய உள்விடயம் என்ன? அந்த பாண்டிய மன்னனுடைய தம்பி தான் என் அண்ணன் வந்து எனக்கு ஆட்சி கொடுக்க மாட்டேங்கிறான், நான் உனக்கு துணை அளிக்கிறேன், நீ வா, நான் நம்ம வந்து அவனை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்றான். இதுதான் விடயம். ஆகையினால கண்டிப்பாக நமக்குள்ள ஒற்றுமை என்பது வேண்டும். சில சில அரசியல் பேசக்கூடாதுன்றாங்க. ஏன்னா நம்ம வந்து அரசியல் பேச அரசியல் பேசல அரசியல் நமச்சிவாய வாழ்க, அரசியல் பேசல. ஆனால் நம்மை மழுங்கடித்து நம்மை வந்து நம்மிடம் இருக்கின்ற உணர்வுகளை, நம்மிடம் இருக்கின்ற திறமைகளை ஈசன் அளித்த கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு வரக்கூடிய கருத்தினை நோக்கரிய நோக்கி நுணுக்கரிய நுண்ணறிவின் மூலம் காக்கு நம் காவலர் காண்புரிய பேரொளி கண்டிப்பாக ஒவ்வொரு சைவனுக்கும் நல்ல அறிவினை கொடுத்திருக்கின்றான். ஒரு நல்ல சைவனை எவனும் ஏமாற்ற முடியாது.
நமச்சிவாய் வாழ்க. ஆக நம்மை இருந்தாலும் இப்ப திராவிட மாயை அது மூழ்கி கிடக்கிறோம். சிவசிவா நமச்சிவாய் வாழ்க. அதுதான் நம்மளை மழுங்கடிக்க செய்திருக்கிறது. சரிங்களா? எத்தகைய ஒரு கலாச்சார சீரழிவு, எத்தகைய ஒரு அதாவது பண்பாட்டு சீரழிவு, எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா தயவு செய்து. தமிழன் வந்து மிக சிறந்தவன். தமிழன் வந்து அறிவில் சிறந்தவன். சரிங்களா? உயரிணை, அதற்கு எதிர்ப்பதம் சிறிய இணை, அதுதான் இலக்கணப்படி. அது கூட ஒரு தாழ்த்த தாழ்த்தப்பட்ட சொல் அப்படிங்கிறதுக்காக அஃறிணை அப்படிங்கிற ஒரு அருமையான சொல்லாடலை தமிழன் கையாண்டான். ஆக நம்மளிடம் இருக்கின்ற உணர்வுகளை மழுங்கடித்து நம்மை அடிமையாக்கி இந்த திராவிட பாரம்பரியம்.